இஸ்திக்ஃபாரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். மூன்று பாக்கியங்களை அல்லாஹ் அவருக்கு கொடுக்கிறான். மூன்று பாக்கியம். இஸ்திக்ஃபாரை தொடர்ச்சியாக நாம் செய்யும் பொழுது அல்லாஹ் இந்த மூன்று பாக்கியத்தை கொடுக்கிறான். இந்த மூன்று விஷயங்களுக்காகத்தான் மனிதர்கள் நேரத்தை காலத்தை செலவழித்து துன்யாவின் பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இஸ்திக்ஃபார் செஞ்சால் இந்த மூணையும் அல்லாஹ் காலடிக்கு கொண்டு வந்து சேர்ப்பான். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜஅலல்லாஹு லஹு மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா. எல்லா விதமான கவலைகளிலிருந்து வெளியாகக்கூடிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். கவலை என்று வரும் பொழுது எந்த கவலையாக இருந்தாலும் சரி, நக்கீராவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவித்தார்கள். எந்த கவலையாக இருந்தாலும் சரி, அது சின்னம் சிறிய கவலையாக இருக்கலாம், பெண்ணம் பெரிய கவலையாக இருக்கலாம், மனக்கவலையாக இருக்கலாம், பிசினஸில் ஏற்பட்ட கவலையாக இருக்கலாம், மனைவி மக்களிடத்தில் ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பு கவலையாக இருக்கலாம், குடும்பம், உறவினர், இதே போல எந்த ரீதியில் ஏற்பட்டாலும் இஸ்திக்ஃபார் செய்தால் அந்த கவலையை அல்லாஹ் உள்ளத்திலிருந்து இல்லாமலாக்கிடுவான். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமின் குல்லி ضீக்கின் மஹ்ரஜா. எல்லா விதமான நெருக்கடிகளிலிருந்து வெளியாகக்கூடிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். குடும்பத்துல பிரச்சனையா, மனைவியோட பிரச்சனையா, குழந்தைகள் சொல்ற பேச்சு கேட்கறது இல்லையா? கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மருந்து என்ன? நபி அவர்கள் சொன்ன மெடிசின் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. குழந்தை உங்களோட பேச்சை கேட்கும். இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், மனைவி உங்களுக்கு இத்தாஅத் செய்வாள். இஸ்திக்ஃபார் செய்யுங்க, கடன் இல்லாமலாகும். இஸ்திக்ஃபார் செய்யுங்க, வியாபாரத்தில் அதிகமான லாபம் கிடைக்கும். இஸ்திக்ஃபார் செய்யுங்க, மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் கண்ணியமான முறையிலே வாழ வைப்பான். எல்லா விதமான நெருக்கடிகள் ஒன்றன் பின் ஒன்றாக இல்லாமலாகும். கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் சொன்ன எளிய மருந்து கடை பிடிப்போம். கண்ணியமானவர்களே, இதை நாம் இன்று விட்டு விட்டோம். முஸ்லீம்களுக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை. அது தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொதுவான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த அமலை விட்டதின் காரணமாகத்தான் இன்று வியாபாரத்தில் லொஸ். கண்ணியமானவர்களே, குடும்பத்துல நிம்மதி இல்லை, மனைவி மக்கள் பேச்ச கேட்கிறாங்கல்ல, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியாமல் இருக்குது, கடன் தொல்லை, அதிகமான நோய்கள் ஏற்படுது. நோயாளியா கண்ணியமான இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ் நோயை சுகமாக்குவான். மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வரஸகஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். நினையாபுறத்தால் அல்லாஹ் ரிஸ்க் அளிப்பான்னு சொன்னான். நினையாபுறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்க் அளிப்பான். நாம் போக தேவையில்லை, அல்லாஹ் ரிஸ்கை இழுத்து கொண்டு வருவான் நம்முடைய காலடிக்கு. தப்சீருல் முனீரிலே ஒரு ரிவாயத் பதியப்பட்டிருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன மகன் சாலிம காணல்ல, ஏன மகன் சாலிம காணல்ல, யாரோ அவரை கடத்திட்டு போயிட்டாங்க, யாரோ அவரை தூக்கி கொண்டு சென்று விட்டார்கள், எங்கு போனாங்கன்னு தெரியாது யா ரசூலல்லாஹ், என்ன செய்ய? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கலாம், ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு 100 பேரை கூட்டிக்கிட்டு வலது பக்கமாக போயிட்டு தேடுங்க, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இடது பக்கமாக போயிட்டு தேடுங்க. சஹாபாக்களை நபி அவர்கள் அனுப்பி இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மகன் காணலையா, யாரோ கடத்திட்டு போயிட்டாங்களா, ஒரு பிரச்சனையும் இல்ல, நீங்களும் உங்களுடைய மனைவியும் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற திக்ரை செய்து வாருங்கள். புத்திக்கு படாது. நாங்க என்ன நினைப்போம், புள்ளைய காணோண்டு போனா இவர் என்ன சொல்றாரு என்று நாம் புத்திக்கு மூளைக்கு நம்முடைய வேலையை போட்டு விடுவோம். ஆனால் அந்த சஹாபிக்கு தெரியும், நபி அவர்களுடைய வார்த்தை 100க்கு 100 உண்மையாகத்தான் இருக்கும். ஒரு வார்த்தை பேசல, ஒரு செகண்ட் யோசிக்கல, என்னடா நான் இப்படி வந்தேன் அவர் இப்படி சொல்றாருன்னு யோசிக்கல. வீட்டுக்கு வாராரு, மனைவிட்ட சொன்னாங்க, நபி அவர்கள்ட்ட சொன்னேன், நபி அவங்க இந்த திக்ர செய்ய சொன்னாங்க. மனைவிடத்திலும் தீன் இருந்தது. மனைவி சொன்னா அப்படியா, அப்ப கட்டாயம் இதை நாங்கள் செஞ்சு வருவோம் என்று விடாமல் செய்து வந்தார்கள். கண்ணியமானவர்களே, சாலிம் ரலியல்லாஹு அவர்களை பிடித்திருந்தவர்கள், கடத்தி கொண்டு போய் வைத்திருந்தவர்கள் ஆடு மேய்க்க அனுப்பினார்கள். சாலிம் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு நாள் அந்த கடத்தல்காரர்களுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு மேய்த்து கொண்டு மதீனாக்கு வந்து சேர்றாங்க. அவுஃப் இப்னு மாலிக் அல்-அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கறாங்க, ஆடுகள் கத்துற சத்தம் வீட்டுக்கு வெளியே கேட்குது. என்னடா இது வெளியே வந்து பார்த்தால் கிதாபில் எழுதுறாங்க, 4000 ஆடுகள், ஒன்று இல்ல ரெண்டு இல்ல, 4000 ஆடுகள். 4000 ஆடுகளுடன் சாலிம் ரலியல்லாஹு அவர்கள் வீட்டுக்கு முன்னால் நிற்கிறாங்க. உடனே கண்ணியமானவர்களே, வலது பக்கம் இடது பக்கம் பார்த்து அந்த 4000 ஆடுகளை எடுத்துக் கொள்ளல, உடனே ஓடுறாங்க மகனை கூட்டிக்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்ன திக்ரை நாங்கள் தொடர்ச்சியாக செய்தோம், அதற்குரிய கூலியாக சாலிமை அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்துட்டான். சாலிம் மட்டும் சும்மா வரல அல்லாஹ். யா ரசூலல்லாஹ், 4000 ஆடுகளோடு வந்திருக்கிறாரே, ஹலால் ஆடு கேட்கிறார். சுப்ஹானல்லாஹ். உடனே அல்லாஹ் ஆயத்தை இறக்கிறான், வமன் யத்தகில்லா, யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ, யஜ்அல் லஹு மக்ரஜா, பிரச்சனைகளிலிருந்து வெளியாகக்கூடிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், நினையா புறத்தால் அல்லாஹ் ரிஸ்க் அளிப்பான் என்ற விஷயத்தை அல்லாஹ் இறக்குகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 4000 ஆடும் உங்களுக்கு தான். நினையா புறத்தால் அந்த ஜிக்ருடைய இஸ்திக்ஃபாருடைய பரக்கத்தால் உங்களுக்கு கிடைத்த ஆடுகள், உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்தால் கிடைத்த ரிஸ்க் அது. 4000 எடுத்துக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ்.
இதுதான் கண்ணியமானவர்களே, நாம் எங்கெங்கோ நிம்மதியை தேடுகிறோம். நிம்மதியை அல்லாஹ் இங்கே வைத்திருக்கிறான், இஸ்திக்ஃபாரிலே வைத்திருக்கிறான். தபரானியுடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வாரார், வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ் அல்லிம்னி அமலன் அத்ஹுலு பிஹில் ஜன்னah, எனக்கு ஒரு அமலை கற்றுத்தாங்க யா ரசூலல்லாஹ், அதன் மூலமாக நான் சொர்க்கம் போகணும், சொர்க்கம் போகக்கூடிய ஒரு அமலை எனக்கு கற்றுத்தாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தக்தப் வலக்கல் ஜன்னah, கோபப்படாத, கோபத்தை விட்டுவிடு, உனக்கு சொர்க்கம் இருக்குது என்றார். உடனே இந்த சஹாபி கேட்டாரு, ஜித்னி யா ரசூலல்லாஹ், அதை நான் செய்யறேன் யா ரசூலல்லாஹ், இன்னும் ஏதாவது ஒரு அமலை அதிகரிச்சுதாங்க, இன்னும் அமல் வேணும் யா ரசூலல்லாஹ். அப்படியா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்தக்ஃபிரில்லாஹ குல்ல யௌமின் 70 மர்ரத்தன் கப்ல அன் தகீப ஷம்ஸ், சூரியன் மறையறதுக்கு முன்னால ஒவ்வொரு நாளும் 70 தடவை இஸ்திக்ஃபார் செய், அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு தேடு. அப்படி பாவமன்னிப்பு தேடினால் உன்னுடைய 70 வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு பாவங்கள், 70 வருட சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். உடனே இந்த சஹாபி கேட்டாரு, லைஸ லி 70 ஆமன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் 70 வருஷம் உலகத்தில் இன்னும் வாழலையே, அதை விட குறைவாக நான் வாழ்ந்திருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா, நீ வாழலையா, வலி அபீக்க, உன்னுடைய தந்தையின் 70 வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். உடனே இந்த சஹாபி சொன்னாரு, என் தந்தை என் வாப்பாவும் உலகத்துல அவ்வளவு காலம் வாழலையா ரசூலுல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா, வலியா அஹ்லி பைத்திக், உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய 70 வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். இந்த சஹாபி சொன்னாரு, என் குடும்பத்திலையும் யாரும் 70 வருஷம் வாழலையா ரசூலுல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா, வலி ஜீரானிக், நீ செய்த இஸ்திக்ஃபாரின் காரணமாக உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரருடைய 70 வருட பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். சுப்ஹானல்லாஹ்.